அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். இந்த பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு. இப்போ நீங்க வந்து இந்த தியானம், இப்போ இல்லை இந்த ஆன்மீகத்துல வந்து நான் முன்னேற்றம் அடையாம இருக்கீங்க, இல்லை நான் நார்மலா ஒரு தியானம் பண்ணிட்டு இருக்கேன், அடுத்தது எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, இல்லை எனக்கு வந்து இந்த பிறவிகளை வந்து நான் வந்து அறுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, இல்லை இறைவனுடைய அடி சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருந்ததுன்னா நீங்க வந்து சரியான பாதை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கீழே தெரிகிற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பேசலாம். இப்போ இந்த சிவசூத்ரால வந்து நாம என்ன பண்றோம்னா யோக பயிற்சியை நம்ம வந்து பயிற்சி வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் இந்த உபதேசங்கள் மூலியமா. இப்போ இதுல வந்து நீங்க பதினெட்டு உபதேசங்கள் இருக்கு. இந்த பதினெட்டு உபதேசங்களும் வந்து உங்களுடைய ஆன்மீக ஒரு பாதைக்கு வந்து மிகவும் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு அது வந்து நீங்க தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு இருக்கிற கேள்விகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா நீங்க கேளுங்க. ஆஹ் உங்களுக்கு அந்த பதில் திருப்தியா இருந்ததுன்னா நீங்க வந்து இங்க பயிற்சி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இந்த பதிவுக்குள்ள போலாம். இந்த பதிவுல நம்ம என்ன பாக்குறோம்னா, இப்போ இந்த தியானத்துல வந்து ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. இப்போ இவங்கள வந்து யாரு வந்து இந்த ஆன்மீகத்துல வந்து கொஞ்சம் விரைவா வந்து முன்னேற்றம் அடைய முடியும், ஆண்களா பெண்களா அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது இதுல பெண்கள் வந்து ஆன்மீகத்துல முன்னேறத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ முதல்ல நாம பாக்குறது வந்து பெண்கள். பெண்கள் வந்து இயற்கையாகவே வந்து இந்த கடவுள் பக்தின்றது அவங்களுக்கு அதிகமா எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க அவங்க வழிபடுற வழிமுறைகளை வச்சு நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு விரதம் இருக்கிறதா இருக்கட்டும், இல்ல கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், இல்ல இந்த இறை பக்தின்றது வந்து அவங்க கிட்ட வந்து எப்பவுமே வந்து ஆண்களை விட பெண்களுக்கு ஒரு படி மேலதான் எப்பவுமே இருப்பாங்க. இது ஏன் இந்த விஷயம் நடக்குதுன்னா, முக்கியமா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா பொட்டு வைக்கிறாங்க. இந்த பொட்டு ஏன் வைக்கிறாங்கன்னா, முதல்ல வந்து அவங்க தன்னை யாரும் வந்து நெருங்கக்கூடாது, மனதளவுல வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, அந்த பொட்டு வைக்கிறாங்க. அப்ப அந்த பொட்டு வைக்கிற இடம் எங்க வைக்கிறாங்கன்னா நெற்றி பொட்டுல வைக்கிறாங்க. அதான் நம்ம நெற்றி பொட்டுன்னு சொல்லுவோம், சரிங்களா? ஆனா இதுல ஒரு சூட்சமம் இருக்கு. இது என்னன்னா, ஒவ்வொருத்தங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொட்டு வைக்கிற இடம்ன்றது மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாறுதல் இருக்கதான் செய்யும். இப்போ நீங்க இந்த நடு நெற்றி இருக்கு, இந்த நடு நெற்றியில இருந்து இப்போ இந்த புருவ மத்தி இது வரைக்கும், இந்த புருவ மத்தி வரைக்கும் வந்து நீங்க பொட்டு வைக்கிறீங்க அப்படின்னா வந்து நீங்க வந்து ஆன்மீகத்துல வந்து அடுத்த நிலைக்கு நீங்க செல்ல தயாராயிட்டீங்கன்னு அர்த்தம். இது எந்த அளவுக்கு கீழே நீங்க வைக்கிறீங்களோ, இது எந்த அளவுக்கு கீழே கீழே இறங்கி வருதோ, அப்ப நீங்க வந்து ஆன்மீகத்துல வந்து அடுத்த நிலைக்கு செல்றதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஏன்னா இயற்கையாகவே நீங்க பொட்டு வைக்கிற அந்த இடம் தான் வந்து உங்க ஆன்மா இருக்கிற இடம். அதை நீங்க உங்களை அறியாமலேயே வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, டெய்லி தினமும் வந்து நீங்க பொட்டு வைக்கும் போதெல்லாம் உங்க ஆன்மா இருக்கிற இடத்த வந்து நீங்க ஞாபகப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறீர்கள். அது உங்களை அறியாமலே நடந்து கொண்டுதான் இருக்கு. இப்போ நீங்க ஒரு குரு கிட்ட போறீங்க. இப்ப அந்த குரு வந்து உங்களை வந்து ஆசீர்வாதம் வாங்கும் போது அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, முக்கியமா வந்து உங்களை மூணு இடத்துல வந்து அவர் தொடுவார். ஒண்ணு வந்து நம்மளுடைய மூலாதாரம், சரிங்களா? மூலாதார பாதையில இருந்து எடுத்து அப்ப என்ன பண்ணுவாரு, உச்சந்தலைக்கு வந்து அந்த உச்சந்தலையில இருந்து நெற்றி பொட்டுக்கு வருவாங்க. நெற்றி பொட்டுல வச்சு உங்களை அழுத்தி அந்த இடத்த வந்து ஆன்மா இருக்கிற இடத்த அவங்க காமிச்சு கொடுப்பாங்க. இதுல பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இயற்கையாவே அந்த ஆன்மா இருக்கிற இடத்துலதான் அந்த பொட்டை வைப்பாங்க. அப்போ உங்களுக்கு இந்த நடுநெற்றியிலிருந்து கீழே இறங்க இறங்க என்ன ஆகுதுன்னா, அந்த ஆன்மாவோட எங்க இருக்கோ அந்த ஆன்மா இருக்கிற இடத்துலதான் நீங்க பொட்டை வைக்கிறீங்க. அதனால நீங்க எப்பவுமே அதை ஞாபகப்படுத்தி கொண்டுதான் இருக்கீங்க. இதனாலதான் வந்து பெண்கள் வந்து ஆன்மீகத்துல வந்து ஒரு படி மேல வந்து முன்னேற முடியும், சரிங்களா? இது ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து இந்த பக்தின்றது வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து அமைஞ்சிட்டு இருக்கு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு குடும்ப தலைவியை நீங்க எடுத்துக்கோங்க, அவங்க செயல்முறையை பாருங்க, அவங்க எப்படி வந்து ஒரு பக்தின்னு வரும்போது அந்த இறைவனை வந்து நம்ம வந்து வழிபடும் போது அவங்க எந்த அளவுக்கு அர்ப்பணிப்பா இருப்பாங்கன்றத நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ இயற்கையிலேயே வந்து அவங்களுக்கு அந்த அறிவுன்றது மேலோங்கி தான் இருக்கு. இப்போ மூன்றாவது, இப்போ நீங்க ஒரு குடும்ப தலைவி, நீங்க வந்து வேலைக்கெல்லாம் போகல, நீங்க ஒரு குடும்ப தலைவியா இருக்கீங்கன்னா உங்களுக்கு நீங்க வந்து உங்க வீட்டுல இருக்கிறவங்கள தயார்படுத்தி அனுப்பிச்சுட்டு, இப்போ உங்க கணவனா இருக்கட்டும் இல்ல குழந்தைகளா இருக்கட்டும், இவங்க எல்லாரையுமே வந்து நீங்க அவங்கள வந்து ஆஹ் பள்ளிக்கோ இல்ல வந்து அவங்கள அலுவலகத்துக்கோ அனுப்பி விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு ஒரு நேரம் கிடைக்குது. இது வந்து பொன்னான நேரம். இந்த நேரத்தை வந்து நாம வந்து பெரும்பாலும் வந்து இந்த சீரியல் பார்த்து இப்படி நம்ம வந்து என்ன பண்றோம், நம்மளோட நேரத்தை வீணடிக்கிறோம். இதே வந்து தியானத்துல இருக்கிற ஒரு ஆண்மகனுக்கு வந்து நேரம் கிடைக்காதான்னு சொல்லிட்டு வந்து அவங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். ஆனா பெண்களாகிய உங்களுக்கு, நான் உங்களை வந்து மதிப்பு கம்மியா நான் பேசல, சரிங்களா? நீங்க வேலைக்கு போகணும், ஆண்களுக்கு பெண்களுக்கும் சரி சமமா தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
இன்னும் சொல்ல போனா நான் உங்களை வந்து உயர்வா தான் பேசிட்டு இருக்கேன். ஆனா நீங்க வந்து ஒரு குடும்ப தலைவியா இருக்கீங்க, வேலைக்கெல்லாம் போகல அப்படின்னும் போது அந்த நேரத்தை வந்து நீங்க வந்து தியானத்துல வந்து நீங்க அதிக நேரம் வந்து செலவிட முடியுன்றதுனாலதான் வந்து நீங்க ஆன்மீகத்துல விரைவாகவே முன்னேற முடியும். அதனால பெண்கள் வந்து ஒரு படி மேலதான் எப்பவுமே இருக்காங்க. இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கும்போது அவங்களோட மன வலிமை. ஆண்களை கம்பேர் பண்றச்சே பெண்களுக்கு வந்து அதிக மன வலிமை இருக்கு. அதனாலதான் வந்து அவங்க என்ன கஷ்டம் வந்தாலும் ஒரு ஆண் சோர்வடையும் போது அந்த பெண்ணானவள், அந்த மனைவியானவள் அவங்கள என்ன ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் அவங்க அந்த கஷ்டத்தோட கஷ்டமா இருந்து அனுபவிச்சு என்ன பண்றாங்க, அவங்க அந்த வாழ்க்கையை நடத்துறாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு மன வலிமை இருக்குன்றத பாருங்க. அதனால பெண்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு படி மேலதான் இருக்காங்க. அது மாதிரி ஒரு விரத முறை நீங்க எடுத்துக்கொண்டா கூட இப்ப ஆண்களை விட பெண்கள் தான் வந்து அந்த விரத முறையில வந்து ரொம்ப சிரத்தையோட வந்து அந்த விரதத்தை இருப்பாங்க. இது பண்ணணும், இந்த வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும்னா அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. பக்தியில இருக்கும்போது அது அது அந்த பக்தியிலேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் ஒரு படி மேலதான் இருக்காங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து அந்த விரதம் இருக்கும்போது அந்த சாப்பிடக்கூடாதுன்னா இது சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அந்த இறைவன் மேல அவங்க எப்பவுமே செலுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. அது பக்தியில இருக்காங்களோ இல்ல வந்து யோகத்துல இருக்காங்களோ, சரியையில இருந்தாலும் சரி, கிரியையில இருந்தாலும் சரி, யோகத்துல இருந்தாலும் சரி, அவங்க ஒரு படி மேலதான் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து நம்முடைய நம் பெண்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த சீரியல்ன்ற விஷயத்துல வந்து ரொம்ப வந்து ஒரு அடிக்டட் ஆயிட்டாங்க. இதுல இருந்து நீங்க நிச்சயமா வெளியே வரணும். நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு சீரியல் பாக்குறீங்க, அதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குதா, ஒரு நல்ல விஷயம் சொல்றாங்களா? நீங்க எந்த சீரியல் எடுத்து பார்த்தாலுமே அதுல என்ன சொல்றாங்க, ஒண்ணு மாமியார் மருமகள் சண்டை, இல்ல நாத்தனார் சண்டை, இல்ல இந்த பெண்கள் சண்டை, அந்த பெண்கள் சண்டை, உங்களை வந்து அடிமைப்படுத்தி தான் வச்சுட்டு இருக்காங்க. நீங்க வந்து அந்த சீரியலை பாக்குற ஒரு மிஷினா தான் உங்களை அங்க வச்சிருக்காங்க. இதனால வந்து லாபம் யாருக்குன்னா அந்த சேனலுக்கு தான். நான் உங்களை பார்க்க வேணாம்னு சொல்லலை, நீங்க வந்து பாக்குறீங்க, சரி ஓகே நல்லது, ஓகே, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்க, டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க. பாக்கி உங்களுக்கு பொன்னான நேரங்கள் இருக்கு. அந்த நேரத்துல நீங்க இறைவன் வந்து யாரு, நான் யாரு அப்படின்ற ஒரு தேடுதலுக்கு நீங்க இறங்குனீங்கன்னா உங்களால ஆன்மீகத்துல வந்து அதிக நல்ல நிலையை உங்களால எட்ட முடியும்.
சரிங்களா? அதனால நீங்களா உங்கள் பெண்கள் வந்து ஒரு படி மேலதான் எப்பவுமே ஆன்மீகத்துல இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்திலையும் சரி, நிறைய காலகட்டத்திலையும் இருக்கிறதும் சரி, இவங்க வந்து நசுக்கப்படுகிறாங்க. யாரால நசுக்கப்படுறாங்கன்னா அந்த கணவன்மார்களா இருக்கட்டும், இல்ல ஆண்கள் அப்படின்ற ஒரு ஒரு ஒருவங்களாலதான் வந்து இவர்களுடைய அந்த ஆன்மீக வாழ்க்கைன்றது நசுக்கப்படுகிறது. இந்த வீடியோ பார்க்கறது வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களும் இது பார்க்க வேண்டிய வீடியோ. இப்போ உங்க மனைவியா இருக்கட்டும், இல்ல உங்க வீட்டு பெண்களா இருக்கட்டும், தங்கைகளா இருக்கட்டும், இவங்க இந்த ஆன்மீகத்துல வரும்போது நீங்க அதை ஒரு உற்சாகப்படுத்தி வரவேற்பு கொடுங்க. அப்பதான் வந்து அவங்களும் வந்து இந்த பாதையில வந்து அந்த இறை வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். நீங்க வந்து உங்களுக்கு அந்த எண்ணம் இல்லைனாலும் அவங்கள வந்து நீங்க வந்து கீழே தள்ளாதீங்க. அதுக்கு வந்து ஒரு உத்வேகம் கொடுங்க. சரி, ஓகே, பண்றாங்களா, பண்ணட்டும். இதனால வந்து இப்போ இங்க வந்து நீங்க யோக பயிற்சி எடுக்கிறதுனாலயோ, இல்ல இங்க வந்து நீங்க வந்து இந்த தியான பயிற்சி எடுக்கிறதுனாலயோ நீங்க உங்க உலக வாழ்க்கையை நீங்க விட்டுட்டு போக போறீங்கன்னா கிடையவே கிடையாது. உலக வாழ்க்கைகள் நமக்கு நடக்கு நடந்தது நடக்கு நடக்கதான் போகுது. அதை விட்டுட்டு நான் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்காம இருக்க போறேன், நான் வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து நம்ம அதுக்குள்ள நம்ம போகவே தேவையில்லை. உலக வாழ்க்கையிலே நம்ம இருந்துகிட்டு நாம இந்த தியானத்திலையும் வந்து ஒரு நல்ல நிலையை வந்து நம்மளால அடைய முடியும். அதுக்கு ஆண்கள் வந்து எப்பவுமே வந்து தடையாகவும் இருக்கக்கூடாது. பெண்கள் இருக்கீங்களா, நீங்க உங்களுடைய நேரத்தை அழகா வந்து செலவிட பாருங்க. நீங்க உங்க பயிற்சி, நீங்க பயிற்சி எடுக்கிறீங்களா, இந்த தியான பயிற்சி எடுக்கிறீங்க, யோக பயிற்சி எடுக்கிறீங்கன்னா அழகா அந்த கிடைக்கிற நேரங்கள்ல நீங்க உட்கார்ந்து உங்களுக்கு அந்த பயிற்சி நீங்க செய்யறதுக்கு உங்களுக்கு அதிக நேரம் கிடைக்கும். அதனால நீங்க தான் வந்து இந்த ஆன்மீக பாதைக்கு வர வேண்டும். நிறைய பேர் வந்து கேட்பாங்க, சித்தர்களா இருக்கட்டும், இல்ல அப்ப இருக்கிற மகான்களா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஆன்மீகத்துல வந்து எல்லாருமே வந்து ஆண்களா தான் இருக்காங்க, பெண்கள் வந்து குறை குறைவா தான் இருக்காங்க. பெண்கள் குறைவா இருக்காங்கன்னா அவங்க அதை உணர்தல் கிடையாது. நான் தான் சொல்றேனே, உங்களுக்கு நீங்க பொட்டு வைக்கிற இடத்த வச்சே வந்து உங்க ஆன்ம நிலை வந்து எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத உங்களால வந்து தெளிவா வந்து பார்த்துக்க முடியும். நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க வந்து இறக்கி வைக்காதீங்க. ஏன்னா நீங்க அது உங்களையே ஏமாத்திக்கிற மாதிரிதான். நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க உங்க கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்க, உங்களுடைய பொட்டு வந்து நீங்க எந்த இடத்துல வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. நீங்க உங்க நட் புருவத்துக்கு மத்தியில நீங்க வச்சிருக்கீங்கன்னா, உங்க புருவத்துக்கு இங்க வச்சிருக்கீங்கன்னா அப்போ உங்களுடைய ஆன்மான்றது நல்ல நிலையில இருக்குன்றது அர்த்தம். உங்களால வந்து இந்த ஆன்மீகத்துல சீக்கிரமாவே முன்னேற முடியும்.
இது உண்மை. அதனால நீங்க உங்களுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா தயவு செய்து நீங்க வந்து தியான பயிற்சியோ இல்லை யோக பயிற்சியோ ஈடுபட்டீங்கன்னா நீங்க நல்ல நிலையை அடையலாம். இப்போ இதுல ஒரே ஒரு அது டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்ல முடியாது. இந்த மாதவிடாய் காலத்துல மட்டும் நீங்க வந்து இந்த தியானத்தையோ இல்லை யோகத்தையோ தவிர்ப்பது வந்து நல்லது. ஏன்னா ஆல்ரெடி உங்க உடம்பு வந்து சூடாயிட்டு இருக்கும். இப்போ நீங்க அந்த தியானம் பண்ணும்போது மாதவிடாய் காலத்துல தியானம் பண்ணும்போது அது உங்களுக்கு இன்னும் அதிக வந்து சூட்டை கிளப்பி உங்களுக்கு அதிகமா வந்து ரத்தப்போக்கு கூட இருக்கலாம். அதனால வந்து அந்த ஒரு மூணு நாள் வந்து நீங்க வந்து தவிர்ப்பது நல்லது, உங்களுடைய ஆன்மீக பாதைக்கு நல்லது. அதனால ஒன்றும் ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போறது கிடையாது. மூணு நாள் நீங்க தாராளமா அந்த ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க வந்து உங்களுடைய பயிற்சியை வந்து நீங்க தொடருங்கள். ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க ஆன்ம நிலையில வந்து நீங்க எந்த அளவுக்கு இருக்கிறீங்க அப்படின்றத நீங்க பொட்டு வைக்கிற இடத்த வச்சே நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம். ஸோ கண்டுபிடிச்சீங்கன்னா நீங்க ஒரு நல்ல குருவா பார்த்து இல்லை வந்து இங்க இருக்கிற சிவசூத்ரால வந்து நீங்க வந்து பயிற்சி எடுத்துக்கலாம். உங்க ஆன்மீக முன்னேற்றத்துக்கு மேலும் மேலும் முன்னேறத்துக்கு நாங்க எங்களால முடிஞ்ச அந்த ஒரு பயிற்சியை வந்து நாங்க உங்களுக்கு சொல்லித்தரோம். நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.